இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த கும்பராசி அன்பர்கள் சனி பகவான் ஆளக்கூடிய ராசியில் பிறந்தவங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க. எது சரி எது தவறு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதில் இறங்குவாங்க. காற்று ராசி என்பதனால பல நேரத்தில் பார்த்திங்கன்னா மனநிலை மட்டும் கொஞ்சம் நிலையாக இருக்காது. இது செய்யலாமா அது செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம் பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி எப்பவுமே உங்களுடைய குணம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும் காற்று ராசி என்பதனால. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ராசியில் சூரியன், சந்திரன், சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, இப்படி கிரகநிலைகள் இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு, எவ்வளோ நன்மைகள் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியத்தையுமே தீர ஆலோசிக்காமல் அதில் இறங்கவே மாட்டாங்க, ஈடுபடவும் மாட்டாங்க. நீங்கள் பார்த்த அன்பர்கள் யாராவது இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களுக்கு வருகின்ற வாரம் எல்லா காரியங்களுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். கடந்த 5 ஆண்டு காலமாக படாத பாடு, படாத கஷ்டம், படாத பிரச்சனையே இல்லை. அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வருகின்ற நாட்கள், வருகின்ற வாரம் உங்களுக்கு கொஞ்சம் யோகமான பலன்களை தரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரம், புதிய தொடர்புகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். உங்களுடைய திறமை இந்த டைமும் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். பல வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் சஞ்சாரத்தால் சொத்து தொடர்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இழுபறியான நிலை இந்த வாரத்தில் காணப்படும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், சுபகாரியத்தில் சின்ன சின்ன செலவுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும்.
தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கொஞ்சம் மற்றபடி குடும்ப விஷயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். அதற்கேற்ற வரவும் இந்த வாரத்தில் இருக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு அந்த முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இருக்குது. இருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலர்லாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடும் போது கொஞ்சம் முன்கூட்டியே யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம், தயங்க வேண்டாம். தயங்காமல் எல்லா விஷயத்துலையும் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தெளிவான முடிவோடு நீங்கள் ஈடுபட்டிங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். குடும்பத்தில் திடீர்னு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி ஒரு தெளிவான வாரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் ஆடம்பரமாக பொருள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய பொறுப்புகள் கொஞ்சம் கிடைக்கும். ரொம்ப உற்சாகமாகவும் அதை செயல்படுவீங்க. புதிதாக ஒன்று கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த டைம் அதிகமாக இருக்கும். தொழிலில் கூட நம்ம புதுசாக இதை வந்து இது பண்ணி பார்க்கலாமே, இதை செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் செய்யலாமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இந்த வாரத்தில் வரும். கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு குறையும். வீண் அலைச்சல் மட்டும் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஒரு விதமான சோர்வு, ஒரு விதமான வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு விதமான டயர்ட்னஸ்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப யோகமான வாரமாக தான் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கிற காரியம் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீண் செலவுகள் கொஞ்சம் குறையும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் குடும்பத்தை பிரிந்து தனியாக இருக்கிற மாதிரி ஒரு விதமான சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்துடும். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்குவீங்க. குறிப்பாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஆன்மீக தலத்துக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்விக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. உங்களுக்கு படிக்கும்போது ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ அல்லது சக மாணவர்கிட்டயோ கொஞ்சம் கலந்து ஆலோசித்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரவு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. கடன் பிரச்சனை எல்லாமே குறையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிம்மதி உள்ள ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரம் வேண்டாம். உற்றார் உறவினர்கிட்ட பேசும்போதோ நண்பர்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். யாராவது வந்து எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்பாங்க. கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. சட்டத்துக்கு புறம்பான விஷயம் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமாக இருக்குது. உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும். அதனால் மேல் அதிகாரியோடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகையை இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு 2 முறை எண்ணி பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். குறிப்பாக நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இரவு நேர பயணங்களை ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த சதய நட்சத்திரக்காரங்க. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு குறைச்சிரும். அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய சுகமான வாழ்வுக்கு கூட சின்ன சின்ன சோதனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் பண வரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். இருந்தாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பயன்படுத்தும் போது இன்னும் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பிரச்சனைகளை மட்டும்தான் சந்திச்சிட்ருக்கோம், வேறு எந்த ஒரு பலனுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள் எல்லாமே குறையும். மனதிலையும் ஒரு விதமான துணிச்சல், தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 15, 16, 17 ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இதை மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.